Welcome to Jasmine Grace Media.
வணக்கம். இயேசுவோட உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவரை பின்தொடர்ந்த சீடர்களுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உயிருக்கு பயந்து ஒளிஞ்சு ஓடுன சாதாரண மனுஷங்க எப்படி திடீர்னு உலக சரித்திரத்தையே மாத்துற அளவுக்கு அசைக்க முடியாத சக்திகளா மாறினாங்க? இன்னைக்கு நாம இதத்தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். எங்க கிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்கள் இயேசுவோட 12 சீடர்களின் கடைசி நாட்களையும் அவங்க சந்திச்ச அந்த தியாக மரணங்களையும் பத்தி சொல்லுது. அதாவது ஒரு காலத்துல பயந்து ஓடின இந்த மனுஷங்களுக்கு எது இவ்ளோ பெரிய தைரியத்தை குடிச்சதுன்னு தான் பார்க்க போறோம். சரி, உள்ள போலாமா?
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த 12 சீடர்கள்ல 2 பேரோட மரணம் மட்டும்தான் bible ல நேரடியா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஓ, 2 பேர் மட்டும்தானா?
ஆமா, மத்தவங்களோட கதைகள் எல்லாமே பல நூற்றாண்டுகளா வாய்மொழி கதைகள் மூலமாவும் ஆரம்பகால திருச்சபை எழுத்தாளர்கள் மூலமாவும் தான் நம்ம கைக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதனால நாம பார்க்க போறது வெறும் நிகழ்வுகளோட தொகுப்பில்ல, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எப்படி சரித்திரமா மாறுச்சுங்கிற ஒரு பெரிய கதையும் தான்.
அப்போ bible ல நேரடியா சொல்லப்பட்ட அந்த மரணத்திலேருந்தே ஆரம்பிக்கலாமே. யாக்கோபு இல்லையா?
ஆமாம், செபெதேயுவின் மகன் யாக்கோபு. இயேசு அவருக்கு இடியின் மகன்னு ஒரு செல்ல பேர் வச்சிருந்தார்.
அவரோட ஆக்ரோஷமான குணத்துக்காகவா?
கரெக்ட். அப்போஸ்தலர்கள்லயே முதன் முதல்ல ரத்த சாட்சியா மரிச்சவர் இவர்தான். கிபி 44ல ஏரோது அக்ரிப்பா ராஜா எருசலேம்ல வச்சு பட்டயத்தால் அவரோட தலையை வெட்டி கொண்டுட்டான். இது அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்துல ரொம்ப தெளிவாவே இருக்கு.
ஒரு இயக்கத்துல முதல் ஆளா கொல்லப்படுறதுங்கிறது ஒரு பெரிய அடியா இருந்திருக்குமே. இத பார்த்து மத்தவங்க இன்னும் பயந்துதானே போயிருக்கணும்.
எதிர்பார்த்தது அதுதான். ஆனா நடந்தது நேர உல்டா. அந்த முதல் தியாகம் அந்த ஏக்கத்தை நசுக்கல, அது ஒரு நெருப்பு பொறி மாதிரி ஆயிடுச்சு. மத்தவங்களோட நம்பிக்கையை அது இன்னும் அதிகமாக்குச்சு. இதுக்கு அடுத்த உதாரணம் தான் ரோம பேரரசோட மையத்துல நடந்த சம்பவங்கள்.
நீங்க பேதுருவ பத்தி சொல்றீங்க. ஒரு காலத்துல இயேசுவ 3 தடவை தெரியாதுன்னு சொன்னவர், ஆனா அப்புறம் ரோம் நகரத்துக்கே போய் பிரசங்கம் செஞ்சவர்.
அதே பேதுருதான் கிபி 64ல நீரோ மன்னன் ரோம் நகரத்தையே எரிச்சிட்டு அந்த பழைய கிறிஸ்தவர்கள் மேல போட்டான் பாருங்க.
ஆமா, வரலாறுல படிச்சிருக்கோம்.
அந்த சமயத்துல கிறிஸ்தவங்கள நாய்களுக்கு இரையா போட்டாங்க, தீப்பந்தங்களா உயிரோட எரிச்சாங்க. அந்த கொடுங்கோன்மைக்கு நடுவுல தான் பேதுருவும் பிடிபட்டார். அவருக்கு சிலுவையில அறையப்படணும்னு தீர்ப்பு வந்துச்சு.
அந்த தீர்ப்ப அவர் ஏத்துக்கிட்ட விதம்தான் ரொம்ப ஆச்சரியமானது. அந்த ஆதாரம் சொல்லுது, சிலுவைய பார்த்ததும் அவர் சொன்னாராம், என் ஆண்டவரை போல சிலுவையில அறையப்பட எனக்கு தகுதி இல்ல, என்னை தலைகீழாக அறையுங்கள் அப்படின்னு. இது வெறும் பணிவா, இல்ல இதுக்குள்ள வேற எதுவும் அர்த்தம் இருக்கா?
இது ஒரு அருமையான கேள்வி. இது பணிவு மட்டும் இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த அறிக்கை.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நீங்கள் எங்களை கொல்லலாம், ஆனா எங்களோட நம்பிக்கையை உங்களால தலைகீழா புரட்டி போட முடியாதுன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. எங்க பார்வை இந்த உலகத்தோட முடியல, அது வானத்தை நோக்கி இருக்குன்னு சொல்ற ஒரு கடைசி கால பிரசங்கம் அது.
ஓஹோ.
அவரை தலைகீழா அரைஞ்ச பிறகும் அவர் ஜெபம் செஞ்சுக்கிட்டே தான் உயிர் விட்டதா குறிப்புகள் சொல்லுது.
இதே மாதிரி பேரரசை எதிர்த்து நின்ன இன்னொருத்தர் அந்திரியையா, பேதுருவோட அண்ணன் இல்லையா? அவரோட கதை இன்னும் வித்தியாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அண்ட்ரேயா குருதியில பிரசங்கம் செஞ்சப்போ பிடிபட்டார். அவரை அதிக நாள் அதிகமா கஷ்டப்படுத்தி கொல்லணும்னு நினைச்சாங்க.
அதுக்காக என்ன செஞ்சாங்க?
அதனால ஆணிகளை வச்சு அறையாம கயிறுகளை வச்சு ஒரு எக்ஸ் வடிவ சிலுவையில் அவரை கட்டி போட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு நம்ப முடியாத விஷயம் நடந்தது.
2 நாள் அந்த சிலுவையில தொங்கிக்கிட்டே தன்னை பார்க்க வந்தவங்களுக்கும் தன்னை கட்டின வீரர்களுக்கும் இயேசுவ பத்தி பிரசங்கம் செஞ்சாருன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? வலியின் உச்சத்துல ஒரு மனுஷனால எப்படி இப்படி பேச முடியும்?
ஒருவேளை அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சிலுவை ஒரு தண்டனை கருவி இல்ல, அது ஒரு பிரசங்க மேடை.
பிரசங்க மேடையா?
ஆமா, அவங்களுடைய செய்தி அவங்க உயிரை விட பெருசுன்னு அவங்க நம்புனாங்க. அதனாலதான் அந்த சிலுவையை பார்த்து ஆந்திரியா சொன்னதா ஒரு வரி பதிவாயிருக்கு. ஆசிர்வதிக்கப்பட்ட சிலுவையே, நான் உனக்காக ரொம்ப நாளா ஏங்கிக்கிட்டு இருந்தேன். இந்த மனநிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியுதான்னு தெரியல.
ரொம்ப ஆழமானது. சரி, பேரரசோட நேரடி தாக்குதல்களை பார்த்தோம். ஆனா சிலரோட கதைகள் நம்ம இந்தியாவோட நேரடியா தொடர்புபடுது. அதுல முதல்ல பர்த்தலோமேயு. ஈசு இவர கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு பாராட்டினார். இவரோட மரணம் ரொம்ப கொடூரமா இருந்ததா சொல்றாங்களே.
ஆமாம், பர்த்தோலோமேயு நத்தான்வேல்னு கூட அழைக்கப்படுறார். பாரம்பரிய கதைகளின்படி இவர் இந்தியாவுல மதுரை, காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டு அப்புறம் அர்மீனியா தேசத்துக்கு போயிருக்கார். அங்க அவர் செஞ்ச அற்புதங்களால நிறைய பேர் மனம் மாறினாங்க. இது அங்கிருந்த அதிகார வர்க்கத்துக்கு பிடிக்கல.
அதனால அவரை கொன்னுட்டாங்களா?
கொன்னுட்டாங்க. ஆனா சும்மா கொல்லல. மன்னனோட உத்தரவுப்படி உயிருடன் இருக்கும்போதே அவரோட தோலை உரிச்சு.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? உயிருடன் இருக்கும் போதே தோலை உரித்தார்களா? இது தண்டனை இல்ல, இது ஒரு விதமான பயங்கரவாத செயல் மாதிரி தெரியுது.
கண்டிப்பாக. இது ஒரு செய்தியை அனுப்புறதுக்காக செய்யப்பட்டது. எங்களை எதிர்த்தா இதுதான் கதின்னு மத்தவங்கள பயமுறுத்த தான் இவ்ளோ கொடூரமா செஞ்சாங்க.
இது மக்களை இன்னும் பயமுறுத்தி இருக்குமே.
ஆனா வரலாற்றுல நாம திரும்ப திரும்ப பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அடக்குமுறைகள் பெரும்பாலும் எதிர்பார்த்த விளைவுக்கு நேர்மாறான விளைவை தான் தரும். ஒருத்தரோட தியாகம் 100 பேருக்கு தைரியத்தை கொடுக்கும். பர்த்தலோமேவு விஷயத்திலயும் அதுதான் நடந்தது.
இந்தியாவோட சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான கதை தோமாவோடது. நாம எல்லாரும் அவரை சந்தேகப்பட்ட தோமான்னு தான் சொல்றோம். ஆனா அவர்தான் இந்தியா வரைக்கும் வர துணிஞ்சிருக்கார். இந்த மாற்றம் எப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த சந்தேகம் அவரை பலவீனப்படுத்தலையா இல்ல பலப்படுத்தியதா?
இதுதான் இந்த கதைகள்லயே ரொம்ப ஆழமான ஒரு உளவியல் புள்ளி. ஒருவேளை சந்தேகம் கேட்டு நேரடியா பதிலை பெற்றதால அவரோட நம்பிக்கை மத்தவங்கள விட ஆழமா இருந்திருக்கலாம்.
ஆமா, அது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல.
கரெக்ட்.
கேள்வி கேட்டு பதில் கிடைச்ச நம்பிக்கை. அதனாலதான் அந்த தூரம் பயணிக்க முடிஞ்சது. கிபி 52ல கேரளாவுக்கு வந்து அங்கு 7 திருச்சபைகளை நிறுவினதா வரலாறு சொல்லுது.
கடைசியில நம்ம தமிழ்நாட்டுல மயிலாப்பூர்ல தான் அவர் கொல்லப்பட்டார். அங்கே ஒரு குகையில அவர் ஜெபம் செஞ்சுகிட்டு இருந்தப்போ ஈட்டியால குத்தி கொல்லப்பட்டதா பாரம்பரிய கதைகள் சொல்லுது.
ஆமா, இன்னைக்கும் சென்னையில இருக்கிற சாந்தோம் பேராலயம் அவரோட நினைவாதான் நிக்குது.
ஒரு காலத்தில் சந்தேகப்பட்ட ஒருத்தர் உலகின் மறுபகுதிக்கு வந்து தான் உயிரை கொடுத்தது இந்த ஒட்டுமொத்த கதையோட மையக்கருனே சொல்லலாம். இத்தனை கொடூரமான மரணங்களை பார்த்த பிறகு ஒரு கேள்வி வருது. எல்லாருமே இப்படிதான் மரித்தார்களா, இல்ல விதிவிலக்கு இருந்ததா?
ஒரு முக்கியமான விதிவிலக்கு இருக்கு. அதுதான் அன்பின் சீடன் எனப்பட்ட யோவான். அவரை கொல்ல முயற்சி செஞ்சாங்க, ஆனா முடியல.
அப்படியா? என்ன நடந்தது?
ரோம் நகரத்துல கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில அவரை தூக்கி போட்டதாகவும், ஆனா எந்த பாதிப்பும் இல்லாம அவர் உயிர் படைச்சதாகவும் ஆரம்ப கால திருச்சபை எழுத்தாளர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
அப்போ அவரால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு விட்டுட்டாங்களா?
இல்ல, கொல்ல முடியாததால அவரை பத்மத்தீவுக்கு நாடு கடத்திட்டாங்க. அது விஷ ஜந்துக்கள் நிறைந்த ஒதுக்குப்புறமான ஒரு தீவு. அங்க கல் உடைக்கிற கொத்தடிமை அவரை வேலை வாங்கினாங்க.
மரணத்தை விட கொடூரமான தண்டனை.
ஆமா, ஒரு விதத்துல மரணத்தை விட கடினமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவர் சாட்சி சொன்னார். அங்கதான் அந்த தனிமையில, அந்த கஷ்டத்துல தான் உலக புகழ்பெற்ற வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை எழுதினார்.
ஓ, அந்த புத்தகம் அங்கதான் எழுதப்பட்டதா?
ஆமா, கடைசியில அப்போஸ்தலர்கள்லயே அவர் ஒருத்தர் மட்டும்தான் வயோதிக காலத்துல இயற்கையா மரணம் அடைஞ்சார்.
அப்போ தியாகம்ன்றது உயிரை விடுறதுல மட்டும் இல்ல, ரொம்ப கடினமான சூழல்ல வாழ்ந்து ஒரு செய்தியை பதிவு செய்யறதும் கூட ஒரு விதமான தியாகம்தான். இது ஒரு வித்தியாசமான பார்வை.
ஆமா, இப்போ இன்னொரு முக்கியமான மாற்றத்தை பார்ப்போம். ஒருத்தரோட எழுத்து கிட்டத்தட்ட 2000 வருஷம் கழிச்சு ஒரு நாட்டின் விடுதலை போராட்டத்துக்கே ஆதாரமா மாறுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
நீங்க மத்தேயுவ பத்தி பேசுறீங்க. ஒரு அரசாங்க வரி வசூலிப்பாளர் மகாத்மா காந்திய பாதிச்சாருங்கிறதே ஆச்சரியமா இருக்கு. அந்த மலை பிரசங்கத்துல அப்படி என்ன இருந்தது காந்தியை ஈர்க்க?
அது அதிகாரத்தை தலைகீழா பார்க்கிற பார்வை. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்ங்கிற வரியை எடுத்துக்கோங்க. ரோம சாம்ராஜ்யத்திலையும் சரி, பிரிட்டிஷ் ஆட்சியிலையும் சரி, அதிகாரம் வன்முறையிலிருந்து வந்தது. ஆனா இந்த வரிகள் உண்மையான பலம் அகிம்சையிலையும் ஆன்மீக உறுதியிலையும் இருக்குன்னு சொல்லுச்சு. அதுதான் காந்திக்கு தேவைப்பட்ட தத்துவ ஆயுதம்.
அப்போ அந்த வார்த்தைகள் தான் சத்தியாகிரக போராட்டத்துக்கு ஒரு கருவா அமைஞ்சதா?
இந்த ஆதாரம் அப்படிதான் குறிப்பிடுது. ஒரு வரி வசூலிப்பாளரோட வார்த்தைகள் ஒரு சாம்ராஜ்யத்தை அசைச்சு பார்த்தது. ஆனா கடைசியில மத்தேயுவும் எத்தியோப்பியாவுல வாளால் குத்திக் கொல்லப்பட்டார்.
ஒரு அரசியல் புரட்சியாளரா இருந்து வந்த சீமோனோட கதையும் இதே மாதிரி ஒரு பெரிய மாற்றம் தானே?
ஆமா, சீமோன் சீலட் அப்படிங்கிற ரோம எதிர்ப்பு புரட்சி குழுவை சேர்ந்தவர். அவங்க ஆயுதம் ஏந்தி போராடுறவங்க.
அப்போ அவர் ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்திருப்பார்.
ஆமா, இயேசுவோட ராஜ்யம் ரோம சாம்ராஜ்யத்தை வீழ்த்தி இந்த பூமியில நிறுவப்படும்னு அவர் ஆரம்பத்துல எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியின் நிரப்புதலுக்கு பிறகு அவரோட ஆர்வம் ஒரு ஆன்மீக புரட்சிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
அவரோட பார்வை இந்த உலக ராஜ்யங்களை கடந்து போயிடுச்சு.
சரிதான். அவரோட மரணம் பத்தி முரண்பட்ட தகவல்கள் இருக்கு. சிலர் அவர் வெட்டி கொல்லப்பட்டார்னும் சிலர் சிலுவையில அறையப்பட்டார்னும் சொல்றாங்க. ஆனா அவரும் ரத்த சாட்சியா மரிச்சாருங்கிறது மட்டும் உறுதி.
இன்னும் சில சீடர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பிலிப் மாதிரி.
ஆமா, பிலிப்புக்கு வந்த சவால் வேற மாதிரி. துருக்கியில மக்கள் பாம்ப தெய்வமா வழிபட்ட ஒரு இடத்துக்கு அவர் போறாரு.
ஓ.
எடுத்துக்கொண்டதா பாரம்பரியம் சொல்லுது. அவர் கடைசி வரைக்கும் என் கர்த்தரை விட்டு விலக மாட்டேன்னு முழங்கினாராம்.
அப்புறம் சின்ன யாக்கோபுன்னு அழைக்கப்பட்டவர்.
அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு. இவர் எருசலேம் சபையோட தூண்கள்ல ஒருத்தரா இருந்தார். யூதா மத தலைவர்கள் இவரை ஆலயத்தோட உச்சியிலிருந்து கீழே தள்ளி அப்புறம் மக்கள் முன்னால கல்லால் அடித்து கொண்டாங்க.
ததேயுவும் கொல்லப்பட்டாரா?
ஆமாம். ததேயு, அதாவது யூதா, பெர்ஷியாவுல கோடாரியால வெட்டி கொல்லப்பட்டார்.
கடைசியா யூதாஸ் காரியோத்துக்கு பதிலா தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்தியா.
மத்தியா, அதாவது தேவனின் பரிசுன்னு அர்த்தம். அவரும் எத்தியோப்பியாவுல கல்லால் எரியப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்.
மீனவர்கள், வரி வசூலிப்பவர்கள், புரட்சியாளர்கள், இப்படி பலதரப்பட்ட பின்னணியிலிருந்து வந்த இந்த சாதாரண மனிதர்கள் தாங்க நம்பின ஒரு சத்தியத்துக்காக கற்பனை செய்ய முடியாத சித்திரவதைகளை ஏத்துக்கிட்டு தங்களோட உயிரையே கொடுத்திருக்காங்க.
ஆமாம், இந்த கதைகள் ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கைகளை கடந்து ஒரு ஆழமான உண்மையை பேசுது.
என்ன அது?
ஒரு கொள்கைக்காகவோ ஒரு நம்பிக்கைக்காகவோ மனிதர்கள் எவ்வளவு தூரம் போக தயாரா இருக்காங்கன்னு இது காட்டுது. அவங்க மரணம் அவங்களோட தோல்வி இல்ல, மாறாக அவங்களோட தியாகம்தான் அவங்க பரப்புன செய்திய சரித்திரத்துல அழியாம பாதுகாத்து வச்சிருக்கு.
அப்போ இந்த ஆழமான பார்வையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? இந்த தியாகங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது?
நாம பார்த்த இந்த கதைகள் வெறும் வரலாற்று நிகழ்வுகள் மட்டுமல்ல, ஒரு பயம் எப்படி அசைக்க முடியாத நம்பிக்கையா மாறுதுங்கிறதுக்கான சாட்சியங்கள். அவங்க உடல்களை அழிக்க முடிஞ்சது, ஆனா அவங்க பற்ற வச்ச அந்த நம்பிக்கை தீயை யாராலையும் அணைக்க முடியல.
அது இன்னிக்கும் எரிஞ்சுகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இந்த ஆதாரம் ஒரு நம்பிக்கைக்காக எல்லாத்தையும் தியாகம் செஞ்ச மனிதர்களை பத்தி பேசுது. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்களோட தனிப்பட்ட நம்பிக்கைகள் எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். இந்த உலகத்துல எந்த ஒரு கொள்கைக்காக அல்லது நீங்க உண்மைன்னு நம்புற ஒரு விஷயத்துக்காக இது போன்ற மாபெரும் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் உங்களால உறுதியா நிக்க முடியுமா? உங்ககிட்ட அப்படிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை ஒண்ணு இருக்கா? அதை சற்று யோசித்து பாருங்கள்.
தேவ கிருபையின் ஆசீர்வாதங்களுடன் jasmine grace media.